ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். So Bigg Boss live update தாங்க பார்க்க போகிறோம். ஸோ லைவ் அப்டேட்டில் வந்து நம்ம விஜய் பார்வதி மற்றும் கமருதீன் வந்து வெளியில் வந்துட்டாங்க. வெளியில் வந்த அப்புறம் அவங்களோட ஆட்டம் எப்படி இருக்குன்ற பற்றி டிஸ்கஸ் பண்ணி அதை அதை பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ ஸ்மால் யூடியூபர் சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. ஸோ விஜய் பார்வதி வந்து ஒரு டிசிஷன் எடுத்துட்டாங்க. ஜெயிலை விட்டு வெளில போனோடனே ஆட்டமே வந்து வேற மாதிரி இருக்கும். நான் வந்து என்னென்னலாம் பண்ண போகிறேன்றது ஃபுல்லாக வந்து ப்ரோக்ராம் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு நாள் ஃபுல்லாக ரெஸ்ட் எடுக்க போகிறேன். அவன் உள்ள ஆட்டம் ஆட்டம் என்ன வேணால் பண்ணிட்டான், எல்லாம் ஃப்ரீயாக விட்டுட்டு ரிலாக்ஸாக இருந்துட்டு அண்ணன் சேதானங்கிட்ட என்னென்ன பேச போகிறேன்றதெல்லாம் வந்து அவன் மைண்டில் வந்து ஃபுல்லாக ஏற்ற போகிறாங்களாம். ஸோ எந்த ஒரு ஈடுபாடும் இல்லாமல் இது இன்றைக்கி வந்து ஆக்சுவலி நம்மளுக்கு வந்து சாட்டர்டே, அவங்களுக்கு வந்து ஃப்ரைடே, ஓகேங்களா? அதனால் என்ன பண்ணான்னா எல்லாத்தையுமே வந்து நான் வந்து இன்னைக்கு ஃபுல்லாக ரெஸ்ட் எடுத்து நாளைக்கு பேச போகிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் யார் யாரெல்லாம் வந்து அவங்க வந்து எல்லாம் மைண்டில் ஸ்டோர் பண்ணிகிட்டு இருக்காங்க, ஓகேங்களா? அது ஒரு பக்கம். ரெண்டாவது நம்ம கமருதீன் என்ன சொல்கிறாருன்னா, பாடியெல்லாம் ஒரே பெயினாக இருக்குது, நான் ஃபுல் ஸ்ட்ரெஸ் பண்ண போகிறேன், அப்டம்ஸ் அது இதெல்லாம் போட போகிறேன், போட்டு பாடி நல்லா ஃபிட்டாக வச்சுக்க போகிறேன். எதுக்கு யாராவது போய் அடிக்கிறதுக்கா? நீ எத்தனையா பண்ணுற? யாராவது ஒருத்தன் மாட்டுறானா ஒன்று அடிக்கிற, இல்லை வந்து பேட் வேர்ட்ஸில் பேசுகிற தவிர வேறு என்னையா பண்ணுற அப்படின்னு தான் இருக்குது கமருதீனை பார்த்தாலே. ஸோ அவரோட இது அப்படி தான் இருக்குது. அவரால் வந்து கோவத்தை கண்ட்ரோல் பண்ண முடியல. ஆ ஒன்று ஹை டெம்பர் ஆகிடுறாரு. ஸோ இதுக்கப்புறம் வந்து உள்ளே ரெண்டு பேரும் உள்ளே போயிட்டாங்க. உள்ளே போனவன ஆஹா என்ன ஏசி என்ன ஏதெல்லாம் வந்து அப்படியே ஜாலியாக ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஃபீல் பண்ணிவிட்டு வாடா நம்மளுக்கான ரெண்டு மாதுளை பழம் இருக்கும்னு எடுத்துன்னு போய் வெட்டிட்டு சாப்பிடுவாங்க. பார்த்தா வந்து அந்த இது ஜூஸ் நினைக்கிற ஏதோ ஒன்று அப்ளை பண்ணிகிட்டு இருக்காங்க ஃபேஸில். ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி அப்ளை பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ ஆல்ரெடி க்ளோவாக தான் இருக்கீங்க, மறுபடியும் எதுக்குன்ற மாதிரி தான் எனக்கு இருந்துச்சு. அதுக்கப்புறம் விஜய் பார்வதி சொல்லிட்டாங்க, திவாகர் அண்ணங்கிட்டலாம் பேசவே மாட்டேன், அவரெல்லாம் வச்சு செய்ய போகிறேன், யார் யாரெல்லாம் வச்சு செய்ய போகிற லிஸ்ட் எடுத்துகிட்டு இருக்காங்க. ஸோ யாரெல்லாம் நான் வந்து விஜய் பார்வதி வச்சு செய்ய போகிறேன் லிஸ்ட் எடுத்துருக்கேன். அதில் வந்து முதல்ல இருக்கிறது திவாகர், ரெண்டாவது கலை. ஸோ கலை இருக்கான் தெரியுமா, கலை ரொம்ப மோசம் மாலை வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க கலை. அப்புறம் இந்த சுபிக்ஷா, இவங்கள மூணு பேருமே வந்து அவங்கள டார்கெட், ப்ரெசன்ட் டார்கெட் அவங்களுக்கு. இதுக்கு முன்னாடி யார் வேணால் இருக்கலாம், கனியெல்லாம் இருக்கலாம். ஸோ கனி இருக்காங்க. கனி வந்து ஜஸ்ட் ஒரு ஆப்ஷன் தேவைப்படும் போது இவங்கெல்லாம் வந்து மைண்ட்லேயே ஓடிட்டே இருக்காங்க. தூங்கும் போது கூட ஓடுவாங்க சொல்லலாம். அந்த மாதிரி மூணு பேருமே வந்து பார்வதி மைண்டில் ஓடிட்டே இருக்காங்க. அதனால் அவங்களால வச்சு செய்ய போகிறதா அவங்க ஒரு டிஸ்கஷன் பண்ணுறாங்க. நம்ம கமருதீன் என்ன சொல்கிறாருன்னா, நானும் வந்து சில பேரை வந்து இது பண்ண போகிறேன் அப்படின்னாரு. நீ எதுவுமே பண்ணாத, சைலண்ட்டாக அதான் நல்லது. ஸோ திவாகரை வந்து நான் வந்து அவர் வந்து ரொம்ப ட்ரிகர் பண்ணிட்டாரு, நான் அடிக்க தான் போனேன், நான் அடிக்கலை, பட் வந்து அவர் பண்ணுறது வந்து ரொம்ப தவறு. இந்த மாதிரி வந்து சில பேர் வந்து அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு டிஸ்கஷன் போயிட்டுருக்கு, யாரெல்லாம் வச்சு செய்யலை என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரு டிஸ்கஷனில் இருக்குது. இது நடுவில் என்ன ஆயிடுச்சுன்னா, நம்ம விஜேஎஸ் சரி எஃப்ஜேஎஸ் அம்மா சபரி இருக்காங்க தெரியுமா, அவங்க ரெண்டு பேர் ஜெயிலை விட்டு உள்ளே இருக்காங்க.
உள்ளே வரும்போது எட்டி பார்க்குறாங்க சபரி என்ன பண்ணுறாங்க அப்படின்ட்டு எட்டி பார்த்துட்டு அப்பா ஒரு கமெண்ட் ஒன்று போடுறாரு. அவன் போகும்போது கூட இவன் தான் பெட்ஷீட்டு தலைகாணி இதெல்லாம் வந்து எடுத்துகிட்டு போனான், வரும்போது அவன் தான் அதே தான் எடுத்துகிட்டு வரான் அப்படின்ற மாதிரி சொல்ல எஃப்ஜேஎஸ் ஆமாம் அவன் அப்படி தான் பண்ணுவான், பார்வதி வந்து வெறும் வாட்டர் வாட்டர் பாட்டில் மட்டும் தான் எடுத்துகிட்டு வருது அப்படின்னு அவங்களுக்குள்ள ஒரு கம்யூனிகேஷன் இருக்குது. ஒரு நாள் ஃபுல்லாக வந்து ரெண்டு பேரும் ஒன்றா இருந்திருக்காங்க, அவங்களுக்குள்ள ஒரு பாண்டிங் ஃப்ரெண்ட்ஷிப் வந்திருக்கும். ப்ளஸ் ஜென்ஸ்ன்றதெல்லாம் எடுத்துகிட்டு வந்திருப்பான். இதெல்லாம் ஒரு காமன் தானே. இதை கூட வந்து இவனுக்கு வந்து இவ்வளோ இதாக பார்க்குறாங்கன்னும் போது ஸோ இவங்களோட கேரக்டர் அசம்ஷன் பண்ணுற தப்பே கிடையாது, பேடாக தான் இருக்குது. அவனுக்கு வெளில இருப்பான் ஒரு விஷயமே கிடையாது. இதை பற்றியெல்லாம் அவனுக்கு பேசினிருக்கானுங்க. இதை தவிர்த்து நம்ம ரம்யா இருக்காங்க தெரியுமா, ரம்யா ஒரு மாதுளை பழத்தை வெட்டினே அந்த அப்படியே பார்க்குறாங்க என்ன பண்ணுறாங்க இவங்களோட கமருதீன் மற்றும் பார்வதி என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்துட்டே இருந்துட்டு நம்ம துஷார் கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க, இவங்களுக்கு வந்து ஜெயிலை விட்டு வெளில வர பிடிக்கல போல இருக்குது, ஜெயில வந்து இவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு போல இருக்குது அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லிட்டு இருக்காங்கம்மா. அவங்க வந்து கேம் விளையாட வந்திருக்காங்க, உன்ன மாதிரி கிடையாது. ஸோ ரம்யா வந்து நிறைய தில்லுமுள்ளு வேலைகள்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க. பட் அது வந்து எனக்கு தெரிஞ்சு பிக் பாஸ் வந்து எப்போ வந்து குறும்படம் போட்டு காட்டுறாங்களோ அப்போ தான் இந்த பிக் பாஸ் சீசனை வந்து கிளிக் ஆகும். விஜய் சேதுபதி அண்ணாவுக்கு ஒரு நல்ல பேர் வரும் நான் நினைக்கிறேன். ஸோ அது வரைக்குமே வந்து யார் என்ன பண்ணுறாங்கன்ட்டு எல்லாருமே பேசிகிட்டு இருக்காங்க. பட் யார் என்ன பண்ண வெளிச்சம் போட்டு காட்டணும். ஓவியார் விசேஷம்லாம் போட்டு காட்டி ஓவியார் வந்து அந்த ஒரு நல்ல பேர்லாம் வந்து இந்த மாதிரி வந்து குறும்படம் போட்டால் தான் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். உள்ளே வந்து சண்டை வரல சண்டை வரல எப்படி வரும், நீங்கள் இந்த மாதிரிலாம் போட்டு காட்டினா தான் யார் என்னென்ன வேலை செய்கிறாங்கிறது தெரியும். ஸோ மக்கள் நாங்கள் பார்த்துட்டு அவங்கள்ட்ட போய் சொல்லவா முடியும். நீங்களே கொஞ்சம் புரிஞ்சுக்க பிக் பாஸ். இதுக்கு மேலே உங்களுக்கு எப்படி சொல்கிறது எனக்கு தெரியல. ஸோ ஓகே மக்களை, மருத்துவ வீடியோ சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.